டீச்சர் ஆனா போண்டா சூப்பரா இருக்கு.
கண்ணுல குத்து. ஏ அந்த கடைடா அது, இந்த கடை இல்லடா.
டேய் வாக்கு போடு.
என்ன என்ன
டீச்சர் உங்க கை பட பட எனக்கு சூப்பரா இருக்கு.
கை இவன் என்ன சொல்லியிருக்கான்?
டீச்சர் மறுபடியும் என்னை கட்டி பிடிச்சி அடிங்க டீச்சர்.
அவ்வளவுதான் பாத்துக்க.
ஆத்தோடி
ஒரு டீச்சர் வந்து இல்ல என்ன பேசிக்கிட்டு இருக்க?
மெயின்
ஐயோ நான் ஒன்னே ஒண்ணு கண்ணே ஒண்ணு வச்சிருக்கேன், கொல்ல பாக்குறாடா.
அந்த இருக்கிற ஒண்ணு பொழந்து பாத்துக்க.
ஐயோ இன்னும் செல்ல குட்டி.
யாராவே
அப்பாடா இப்ப தானே நமக்கு சந்தோஷமா இருக்கு.
என்ன என்ன என்னையா என்ன இப்பதான் இழிக்கிற?
தண்டி ஓவராடா.
லேடிஸ்
லேடிஸ் தான் என்ன இழிக்கிற?
அம்மாக்கு ஏத்த பீஸ்
ஒன்ன பார்க்கும் அப்படின்னு ஒன்ன பார்க்க தெரியுது.
உனக்கு தான் ஏத்த பேசு. என்ன இன்னைக்கு என்னைக்கெல்லாம் புது கெட்டப்பா இருக்கு, என்ன அதிசயமா இருக்கு?
லேடிஸ் சின்ன பீஸ்ல,
அதுக்கு
அதனால தான் அப்படி வந்திருக்கேன். எங்களை ஆளக்கானா.
ஏய் எப்பா என்னது இது? தடிமாறு மாதிரி இருக்கு அம்மா.
Nice girl.
ஏய் என்ன கண்ணடிக்கிற? என்ன அவன் கண்ணடிக்கிறான்?
ஜவுளி கடை பொம்மை பாத்திருக்கியா?
ஆவண
அந்த சரணாசுர நிக்குமே அவன் தானே இவன்.
வயிற லைட்டா என்னையா?
உனக்கு இந்த ஏய் என்ன?
ஏ சிந்துஜா,
ஏய் என்ன
karthikraja
என்னைய பத்தி உனக்கு தெரியாது. நேத்து இன்னைக்கு ரெண்டு தடவை வந்துச்சு சிந்துஜா.
என்ன வந்துச்சு? யார பத்தி என்ன கையில கேக்குற?
ஏ பொம்பளை பிள்ளைனா பொம்பளை பிள்ளை மாதிரி இரு.
ஏய் ஆம்பளை ஆம்பளை மாதிரி பேசி பழகு.
நான் சரியாத்தான் நான் இருக்கேன்.
நான் சரியா
வரவு என் மண்டையில கை வைக்கிறேன், நான் உன் இதுல கை வச்சேன்.
உன் மண்டையில கை வச்சு எடுத்து விடுறதுல புடைச்சு போக பாத்துக்க.
ஏ சும்மா இந்த மிரட்டல் உரட்டல்லாம் வச்சுக்கிறாத.
ஏய் நீ ஒண்ணுத்த டான்ஸ் ஆடுறதா போய் அவகிட்ட பேச்சுக்க, என்கிட்ட
ஏ இன்னைக்கு மாட்டின கேன சிரிக்கு நீ தானே பாப்பா.
இன்னைக்கு மாட்டா கேனா பையன் நீ தானே. வா பாப்போம்.
நீ என்னத்த செஞ்சு விடுவ?
நீ என்ன செஞ்சு கிழிச்ச?
நான் எதையும் செய்வேன்.
நானும் எதையும் செய்வேன்.
கல் போடுற போல பொட்டி கலண்டு போகும்.
அடிச்சனவ பொட்டை தெரிச்சு போவான்.
அடிச்சனா கொட்டை தட்டுமா. ஏ ஆளு சின்ன ஆள் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன், அடிச்சேன்னா கொட்டை தெரிச்சிருமா.
ஏ சைஸ் ஓ மரியாதையை பேச பழகு.
அதே இல்லையே.
ஏ இருமா, ஓயம் ஓயம் அடி.
ஏ
ஏ சத்த இடியா அடிமா
ஏ ஏன் நீங்க அடிக்குமா நாங்க அடிக்க மாட்டோமா?
உன்னை அடி.
என்ன அடி எடுத்துக்கிட்டு அடிச்சனா புடைச்சு போவோம் பாத்துக்க.
உன் கை பட போட எனக்கு நல்லா இருக்கு. அது புடைக்கிறதுக்கு அடிக்க சொல்றேன்.
ஏய் அம்மா,
உச்சாரே.
பிள்ளை பயப்படுவியா?
பயப்படாத, கிராமத்துக்கு பயப்படாத, பயப்படாத.
ஏ என்னையா பயப்படுவியா?
ஏ
ஏய்
ஏய்
நான் கை வச்சு பேச்சு அடி.
நான்லாம் அடிச்சேன்னா தாங்க மாட்டேன் பாத்துக்க.
நான்லாம் அடிச்சேன்னா வீங்கிரும்.
நீ அப்படியே அடிச்சிட்டாலும்
அடாடா, நீங்களாம் அப்படியே அடிச்சிட்டாலும் இங்க பெரிய இதாயிரும்ல.
எட்டி உதச்சேன்னா அவ்வளோதான் பாத்துக்க.
பொம்பளை புள்ள முதல்ல பொம்பளை புள்ள மாதிரி இருமா.
ஆம்பளை ஆம்பளை மாதிரி பேசி பழகு.
நான் சரியாத்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நான் சரியா தான் பேசுறேன்.
என்ன நீ பேசிவிட்ட?
நீ என்ன பேசிட்ட?
என்ன ஒரு ஆம்பளை நிக்கிற, நீ பாட்டுல சடாரு மடாரு என்ன அடிக்கிறா?
நம்ம ஆத்தாவில் வச்சுருப்பாங்க.
ஒரு பொம்பளை பிள்ளை ஆடைக்கு வந்து இடிக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கம் சூடு சொன்னாங்க.
சரி
சோத்தை நாத்தீங்களே, சோத்தை விட்டுட்டு சூ, சோத்தை விட்டு சூ, அதையா திங்கிற?
நீ
நீ சொல்லு.
இல்லல்ல.
ஏ சரி, சின்ன பிள்ளைன்னு பார்த்தா ரொம்ப பேசுறமா நீ.
ஏ நிறுத்துப்பா. ஆ
சரி.
கடுகு சிரிச்சா, கடுகு சிரிச்சா காரம் பெருசா இருக்கும் பாத்துக்க.
ஏ
ஏ ஏ என்ன
ஏய்
ஏய்
என்னடா இவன் டான்சார் எப்படி முடியாடா?
ஏய், இவன் பப்புனா மானாமதுல வெள்ளரிக்காய் வைக்கிறவனா?
என்ன வந்தாலும் அடிக்க. நான் வெள்ளரிக்கை விற்கிறேன், வெள்ளரிக்கை ரெடியா இருக்கு.
நானும் டான்ஸுக்காரி தான்.
என்னத்த செய்ய? என்ன உடனே கை வைக்கிற, வாடாங்கிற போடாங்கிற.
நீ அப்படியே அதட்டுற உதுட்டுற வாடிங்கிற போடிங்கிற.
ஆமா, நான் சொல்றதான் நீ கேட்கணும்.
நான் சொல்றதான் நீ கேட்கணும்.
எப்ப ஆம்பளை மதிக்க கத்துக்க.
எப்படி நீ மேல பொம்பளை மதிக்க கத்துக்க.
உனக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் நான் கேட்கிறேன்.
உனக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்? மேல பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுன, அப்புறம் நான் ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுறேன்.
நான் ஒரு ஆம்பளை வந்திருக்கேன், வந்த மனுஷன் அண்ணன் வாங்கணே, உட்காருங்கண்ணே, பாலை சாப்பிடுங்கண்ணே, பழத்தை சாப்பிடுங்கண்ணே, அதை செய்யுங்கண்ணே,
ஆ
ஏய்
இதை செய்யுங்கண்ணே.
பழத்தை சாப்பிடுங்க வாங்கினேன்.
இரியா, அந்த புள்ள சொல்லு.
ஆ, யார் சொன்னது?
ஆனா இப்ப சொல்ல, இன்னொரு 5-6 வருஷம் போன புள்ள சொல்லு.
எதுக்கு நீங்க என்ன அவனுக்கு என்ன சப்போர்ட்டா?
சொல்லு சொல்லு. ஓய அதெல்லாம் நாங்க சப்பா விட மாட்டோம்.
பேசு, அதை செய்ய மாட்டான்.
பாலை சாப்பிடு, பழத்தை சாப்பிடு,
என்ன அவங்க உனக்கு கூட்டணியா?
கூட்டணி இருக்கட்டும், எதா இருந்தா நீ என்னத்தை செஞ்சு விடுறியா நான் கேட்கிறேன்.
ஆ நாங்க எல்லாம் செய், நீ என்னத்தை செய்வ?
நான் எதையும் செய்வேன்.
நானும் எதையும் செய்வேன்.
நான் கார் ஓட்டுவேன், நான் வேன் ஓட்டுவேன், நான் லாரி ஓட்டுவேன், நான் பைக் ஓட்டுவேன், நான் சைக்கிள் ஓட்டுவேன், நான் மாட்டு வண்டி ஓட்டுவேன், 4 பொம்பளை நான் ஓட்டுவேன்.
நாங்களும் கார் ஓட்டுவோம், நாங்களும் வேன் ஓட்டுவோம், நாங்களும் லாரி ஓட்டுவோம், நாங்களும் ஓட்டுவோம், நானும் சைக்கிள் ஓட்டுவேன், நாங்களும் மாட்டு வண்டி ஓட்டுவோம். இருக்கிற ஆம்பளை ஓட்டு.
ஏய்
இவன் என்ன பேசிக்கிட்டு இருக்கான்?
என்ன இஞ்சாரு?
தம்பி சி அண்ணா அடக்கி பேசுங்க, புரியுதா?
ஏ அண்ணா, அண்ணா
ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து கை
அண்ணா அண்ணா ஏய் அண்ணன் அண்ணன்மா அண்ணன் அண்ணன் தோல்ல
அண்ணன் அண்ணன் ஏ
இருங்க.
விசாரிச்சுங்க.
குழந்தை அண்ணன்
ஏ ஓடா
வாய மூடு,
அண்ணன்
மாப்பிள்ள மூடா உட்கார உட்காரங்கம்மா, உட்கார உட்கார சொல்லு,
வாய முடுறா, வாய மூடு. திறந்தனா சப்புன்னு இறுக்கி விடுவேன்.
உட்கார்றா.
உட்காரா உட்காரா.
உட்காரு.
சொல்லு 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 சொல்லு.
இந்தாடா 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 குச்சி வர உட்காரா, முட்டி போற முட்டி போற முட்டி போற,
இந்தா
முட்டி போடுறா,
வாய் போற ஓடுறா ஓடுறா.
எந்திரா,
முட்டி போடுறா. அண்ணா வாய மூடுவாங்க.
ஏய்
டீச்சர்
முட்டி போடுறா.
உட்கார்றா,
டீச்சர் நான் முட்டி போட்டேன், நீங்க பாவாடை அவருங்க. டீச்சர்
ஏய்
ஏய், ஒரு டீச்சர் வந்து இப்படி முட்டி போடுறா, முட்டி போடுறா.
டீச்சர் டீச்சர் இன்னைக்கு தான் கைமுட்டி அடிச்சேன்,
என்னடா சொல்றா? டீச்சர்
இன்னைக்கு தான் கைமுட்டிலாம் வலிக்குதுன்னு சொல்றேன்.
ஏன் தோப்பு கரணம் போடு,
தோப்புக்குள்ள போய்
போடியா, டீச்சர் சொல்ல போடியா,
போடு. டீச்சர் சொல்றேன்ல, போடு
போடுறேன் டீச்சர்.
எந்திரிச்சு போட சொல்லுங்க.
போடு.
டீச்சர் டீச்சர்
அவன் எங்கேயோ குறு குருன்னு பாக்குறியா, சரியில்லை.
இருங்க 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 இருங்க.
டீச்சர் ஆனா போண்டா சூப்பரா இருக்கு
கண்ணுல குத்து.
டேய்
ஏ அந்த கடையில அது, இந்த கடை இல்லடா.
டேய் வாக்கு போடு.
என்ன என்ன
டீச்சர். உங்க கை பட பட எனக்கு சூப்பரா இருக்கு
கை என்ன சொல்லியிருக்கான்?
டீச்சர். மறுபடியும் என்னை கட்டி பிடிச்சி அடிங்க டீச்சர்.
அவ்வளவுதான் பாத்துக்க.
ஆத்தோடி
ஒரு டீச்சர் வந்து நீ எல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்க?
மெயின்.
ஐயோ நான் ஒன்னே ஒண்ணு கண்ணே ஒண்ணு வச்சிருக்கேன், கொல்ல பாக்குறாடா.
அந்த இருக்கிற ஒண்ணு பொழந்து பாத்துக்க.
ஐயோ இன்னும் செல்ல குட்டி
<laughs>
என்னடா செல்ல குடிக்கிற டீச்சரா? அடிமா உட்கார சொல்லுமா. உட்காரா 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 உட்காரா.
உட்காரா, மண்டி ஓடுறா
போடுறா வண்டி வர்றா வண்டி வர்றா.
இருங்க, இங்க என்ன உனக்கு அன்னதானமாடா போடுறாங்க? தோப்புக்காரனம் போடு போடு.
போறேன் டீச்சர், நீங்க பாடு அவனுங்க. இல்ல டீச்சர், அதை பார்த்தா தான் எனக்கு தோப்பு கரணம் வேணும்.
எத?
கும்பிடுற தெய்வத்துக்கு தானே தோப்பு கரணம் வேணும்.
ஏ பாரு ஆப்பிள்.
சரி, 1 2 தெரியுமா?
ஆ தெரியும் டீச்சர்.
சொல்லு. ஏய் அம்மா.
ஒண்ணு இருங்க எண்ணிக்கிறேன்.
ஆ என்ன அதுக்குள்ள கை விட்டு என்ன பண்ற?
1 2 காட்டியல்ல சொல்றேன் டீச்சர் பாருங்க.
ஆ
ஏய் என்னையா?
சரி, ஏபிசிடி எத்தனை லெட்டரு?
ஏபிசிடி வந்து A B C D T C B C
ஏன்டா அப்படி வெளுக்குறா? வாய மூடு.
A B B
கீழ என்ன தெரியுது?
B வருது.
ஏய் டீச்சர் வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க?
இல்ல டீச்சர், ஏ பி
என்ன பி?
பி
ஏய் என்ன?
பி.
ஏய் ஏன் அடுத்த லெட்டர் தெரியாதா உனக்கு?
இல்ல பௌத்த கலக்குது.
அடுத்த மூத்தரம்.
ஏய் மூத்தரமா.
எம்மாத்திரா.
இல்ல டீச்சர், ஏபிசிடி சொல்ல சொன்னீங்கல்ல.
சரி, 1 1 எத்தனை?
1 1 1 1 1 1 1.
ஏய் என்ன பண்ற?
ஆ கரெக்ட்.
ஏய் எப்படியா 11?
11? இருங்க, எத்தனை 11 எப்படி வரும்?
எப்படி பிடிச்சி கேளுங்கடி சார்.
1 1 வந்து டீச்சர் 1 1 3.
1 1 3. யாரா அவன்? நீ எல்லாம் படிக்க வந்தியா இல்ல மாடு மேய்க்க வந்தியா?
அப்ப டீச்சர் நீங்க தான் சொல்லி கொடுக்கணும்.
1 1 2. சரி, ஸ்கூலுக்கு வர ஏன் டைம் ஆச்சு?
அது எங்க அக்காவுக்கு இது டீச்சர்.
அக்காவுக்கு இது என்ன
எங்க அக்காவை எங்க மாமா ரூமுக்குள்ள போட்டு
ரூம்குள்ள போட்டு போட்டு என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணாரு?
தேங்காய் சோறு கிண்டுனாங்க.
நீங்க ரூம் கூட வாங்க சொல்லு.
தேங்காய் சோறா?
சொல்லி காமிக்கிறேன்.
எட்டி பார்த்தேன் டீச்சர், எங்க மாமா காலை தூக்குனாரு.
பார்த்து சரி
நீங்க வாங்க சந்தேகம் இருந்தா ரெண்டு பேரும் போய் பார்த்து வருவோம். டீச்சர்
என்ன
என்ன டீச்சர் ஓயாம அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க? ஆனா டீச்சர் நீங்க சூப்பரா இருக்கிய டீச்சர்.
நான் அடிக்கிறேன்னு சொல்லேன். என்ன என்ன சொன்னா?
ஏய் என்னடா சூப்பரா இருக்கு.
ஏதோ சூப்பரா இருக்குன்னா திரும்ப சொல்லு.
ஆ
டீச்சர் உங்களுக்கு சூப்பரா இருக்கு டீச்சர்.
என்ன சூப்பரா இருக்கு?
நான் உங்களை
உங்களை உங்களை
என்னடா நான் பண்ண அவங்க பண்ணிடுவாங்க போல.
எல்லாம் ரெடியா இருக்காங்கடா.
வச்சு விடுவேன்.
டீச்சர் டீச்சர் நீங்க நம்ம சாரு இல்லாத நேரம் கூப்பிடுங்க டீச்சர்.
அப்புறம்
ஓயாம கிளாஸுக்கு வரேன்.
ஆ
கணக்கு பாடம் படிக்க
நான் கணக்கு போடுறதுல மெயின் டீச்சர்.
உனக்கு ஏபிசிடி தெரியும், நீ கலெக்டரை படிக்கிற போக முண்டை.
டீச்சர் கணக்கு போனா சூப்பராக போடுவேன்.
நீ கணக்கு சொல்லி கிழிச்ச போ அங்கிட்டு.
டீச்சர் நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, எனக்கு சொல்லித்தாங்க வேணாம்.
சரி 2 2 எத்தனை?
2 2 இது 2 2 2 2.
2 2 எப்படி 2 வரும்? ஏண்டா ஏண்டா மானம் கெட்டோனே, 2 2 எப்படா 2 வரும்?
அது 2 2 தானே டீச்சர்? 2 2 2 தானே டீச்சர்?
2 2 4 முண்டம். நல்லா கணக்கு கூட்டி பாரு.
கணக்கு பண்ண தெரியல
இருங்க டீச்சர்.
ஏய் எங்க விடுறாங்க?
உனக்கு.
2 டீச்சர்
டேய் அங்கேடா என்ற
ஏய்
டீச்சர் 6 வருது.
என்ன?
எப்படி 6 வருது?
அது ஏன் கணக்கு டீச்சர்?
என்ன எப்படி கிடக்கும் உங்க கணக்கு? அங்க பாருங்க டீச்சர்.
இருங்க, இது இந்த 1
ஆ
ஆ ம் ஆ
2 3 5.
ஏய்
அஞ்சா 4 யாரு அப்ப நான் சொல்லுவான் முடியும்.
எங்க அப்பாவுக்கு முடியல டீச்சர். 1 2 3 4 5.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப 5 இருக்கா
ஆமா. ஏய் அதுக்குள்ள போய் எப்படி என்னையா பண்ற?
டீச்சர்?
என்ன
6 இருக்கு
ஏய் அதுக்குள்ள போட எப்படி 6 அவட கேளுங்க.
அதுக்குள்ள போனா எப்படி 6 வரும்?
டீச்சர். சந்தேகப்பட்டா நீங்க எண்ணி பாருங்க. நீங்க என்ன எடுத்து அப்ப நானும் கணக்கில் போயிடுன்னு என்னைய சொல்றியா
ஓரிட்டு என்ன என்ன என்னப்பா உனக்கு என்ன வேணுமா?
இங்கேரியா? ஏய் பங்காளி என்ன தெரியுமா, அவங்களும் கணக்கு இருக்கா பாடம் படிக்க வராங்களா?
வா இங்க ஏறி வா, உனக்கு பாடம் கத்து கொடுக்குறேன், இங்க ஏறி வா.
டீச்சர்? டீச்சர் அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கிறாங்க, உங்களை கருத்து போடுவாங்க.
டீச்சருக்கு தெரியாதா எப்படி எப்படி பேச?
கும்பாயிச்சு வச்சிருவாங்க.
அவங்க எப்ப எப்ப ரெடியா இருக்கா? கும்பாச்சம் 48ஆம் நாள் சைவம் அசைவம் புழங்கிடுவாங்க டீச்சர்.
ஏன் என்ன
வேற ஏதாவது சொல்லித்தாங்க டீச்சர். டீச்சர் நீங்க படிக்கிற டீச்சர், நான் வந்து எனக்கு படிக்க பிடிக்கல டீச்சர்.
நீ என்ன பாட்டு பாடல கிடக்க? சொல்லுங்கப்பா. ஏன் பிடிக்கல? அப்ப போய் மாடு மேய்க்க போறியா?
இல்லை டீச்சர், நான் உங்களை வந்து
நான் உங்களை வந்து ஓ அவன் சொல்றது முன்னாடி நீ சொல்லிட்டியப்பா. என்ன பாட்டு பண்ணுமா?
அவங்களுக்கு தெரியுமில்ல நம்ம பண்ணுறது.
சரி
என் பங்காளி தானே, எல்லாருமே கைமுட்டி மெம்பர்கள்
டீச்சர் நானும் உங்களை வந்து
என்ன உங்களை வந்து
டீச்சர்.
டீச்சர் ஏய்
ஏ
நீ ஹெட் மாஸ்டர்
நான் ஹெட் மாஸ்டர், நானும் உங்களை படிக்க வேணாம்.
டீச்சர். நான் உங்களை அவர் வந்து வெளியே மாந்தா மாந்தா நம்ம புளிய மரம் இருக்குல்ல, அங்கே சாரு நீங்கள் படிங்க, நம்ம ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள படிப்பேன் டீச்சர்.
ஆமா சரி அப்ப ரூமுக்குள்ள படிப்போமா?
ஆமா டீச்சர்.
வெளுத்து புடிய வெளுத்து ஒரு டீச்சர் வந்து என்ன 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 என்ன?
அதுக்குதான் வெளுத்து புரியும்னு சொன்னீங்களா? சரி டீச்சர் இன்னும் சும்மா பேசி பார்த்தா ஒரே தான் பில்டப் காமிக்கிற.
ஏய் ஏய் கார்த்திக் ராஜா என்ன உதிர்?
என்ன ஏ சிந்துச்சா என்ன மிரட்டுறியோ? சரி வருது பிறகு ஒரு வாக்கில் நடத்தி பார்த்தா ஓரா பண்ணிக்கிட்டு இருக்க.
நான் அப்படிதான் பண்ணுவேன்.
அப்படித்தான் பண்ணுவோம், சட்டம் போடாத.
ஏய் இதெல்லாம் மத்த ஆள்கிட்ட வச்சுக்கப்பா.
யாரா வேற ஆள் வருவே அவன்கிட்ட போய் ஓட்டு.
நிறுத்து, இதெல்லாம் மத்த ஆள்கிட்ட வச்சுக்க.
இந்த என்ன நிறுத்த அதுனா என்னத்த செய்வேனு, என்னத்த செய்வான்னு கேக்குறேன்.
நீ பேசுன அப்படியே பொத்திக்கிட்டு பண்ணுமா? என்ன
ஏய் இங்க ஏய் கார்த்தி, ஏய் இந்த பிள்ளை நீ ஆடி கரெக்ட் பண்ணிடுவியா?
முத்து
இந்த பிள்ளை ஆடி பாடி கரெக்ட் பண்ணிடுவியா?
ஏ நான்
ஏய் நீ எத்தனை பாட்டு பாடிருக்க? இந்த பிள்ளை பாடி நீ கரெக்ட் பண்ணிடுறியா?
என் கூட ஆடி நீ ஜெயிச்சு பாரு.
ஏ பாப்பம்மா, சரி நீங்க பாடியா இருந்தாலும் யாரு என்னைய பத்தி உனக்கு தெரியல.
பாடி கரெக்ட் பண்ணியா? ஏ உன்னால முடியாதுடா, உன்னால முடியாதுடா. தெரியல தான் கேக்குறேன்.
நீ என்ன என்னைய பாக்குற?
இப்ப லேடிஸை பார்க்கப்படாதா?
ஏ அது என்ன ஒரு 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 பார்வையா
ஏ டீச்சர் ஒரு மாதிரியா பாக்குறேன் டீச்சர்.
என் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே,
பாக்குறானே இவன். அவன்
ஏ.
வாய் என்ன இப்படி
வந்து தேடுதே. ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு பட்டுதே, எல்லாம் வந்து தேடுது.
என்ன சொன்ன?
ஏன்டா வாய் இழுக்குது?
வந்து வந்து தேடுடே. ஐயோ தப்பா.
புது பாட்டுமா?